அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சியார் முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படி எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து யார் கண்டாசனி அத்தாஸ்மோசனியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நம்ம சொல்லலாம் எங்களுக்கு நல்லது நடக்கும் நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கிய திருபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இந்த காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வரவேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய இடம் புதனாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக மல்டிப்ளை பண்ணிவிடுவேன் அந்த இடத்துக்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜ்லருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக் எல்லா விஷயமே அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கழனி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வரதை வந்து இப்போ ஒரு பகைவருடைய வீட்டுக்கு வராரு அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம அதை பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு பார்ப்பா இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் இந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு முதல் சேர்க்கை என்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு ஃபிக்ஸாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பெயர்ச்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதனுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நடைபெறும் என்பதை வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவிலாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும் போது குரு பலன் வந்துருச்சு குரு என்ன ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெல்லாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தில் இருந்தால் அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கியலா ஒரு எளிமையா சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க உங்களுக்கு இதுல வந்து சொல்லி இருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் கும்ப ராசி கும்ப லக்னத்திற்கான குரு பயிற்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம் வாழ வைக்க வந்திருக்கு குரு பயிற்சி அப்படின்னு வந்து சொல்லலாம் ஐந்து பூர்வ ஸ்தானம் ஜென்மசனியில் நிறைய இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சந்தித்துக் கொண்டவர்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஒரு வருடமாமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களை வந்து நிறைய இடர்பாடுகளையும் இன்னல்களையும் சந்தித்து கொண்டு வந்தவர்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களை வந்து செயல்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் டுவெண்ட்டி சிக்ஸ் பாதி வரைக்குமே இன்னும் நல்லாவே இந்த ஒரு ஒன் இயர் வந்து உங்களுக்கு ஒரு புத்துணர்வு பொலிவை தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய ராகு ராசியில் வந்து அமர்ந்து வந்து ஏழில் கேது இருந்து பல இன்னல்கள் தடைகளை கொடுக்க வந்தாலும் கூட அதை வந்து குருவினுடைய பரிபூர்ணமான அந்த பாக்கிய பார்வை உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு தெளிவை கொடுத்துரும் உங்களுடைய சூழல் உங்களுடைய நிலை உங்களுடைய செயல்பாடு இதெல்லாம் வந்து சிறப்பாக அமைஞ்சிடும் அதற்கேற்ற போல ஒருவரை வந்து துணைக்க அனுப்பி விடுவார் நீங்கள் என்னதான் மூளையில் முடங்கியிருந்தாலும் திருப்பி அப்படியே சிரித்து கொண்டு எழுந்து வேகமாக நடைபோடுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அருமையான பயிற்சி குரு பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லியாச்சு ஸ்பிரிச்சுவல் டிவைன் எனர்ஜியோட நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் கடந்து வந்துடலாம் குழப்பத்தை நிறைய தரும் ராகு அந்த குழப்பத்தை குழப்ப வலையை வந்து அறுத்தெறிஞ்சிடும் இந்த குருவினுடைய பார்வை அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய பாக்கியம் இது வரைக்கும் தடைப்பட்டு எதுவுமே நடந்திருக்காது மனசில் என்ன நினச்சாலும் அதற்கான முயற்சி பண்ணாலும் எதுவுமே ஒரு செயல்பட முடியாத இந்த நிலைகள் எல்லாம் மாறி இப்போ வந்து உங்களுடைய அறிவிலிருந்து உங்கள் சிந்தனை தேர்வில் எல்லாம் சிறப்பாக ஏற்பட்டு டெவலப் ஆகி ஒரு நுண்ணிய ஆற்றல் மூலம் ஒரு அறிவின் மூலம் உங்களை நீங்கள் செயல்படுத்தி மிக சிறப்பான நன்மைகளை வந்து பெறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் கிடைக்கும் நல்ல ஒரு நாலேஜ் வந்து ஏற்படுத்தும் உங்களுடைய நு அதான் சொல்கிறேன் உங்கள் நுண்ணிய அறிவு வேலை செஞ்சிடும் உங்களுடைய புத்தி கூர்மையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் எப்பேற்பட்ட மாய வலையையும் அறுத்து ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்து விடா அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவானவர் ரெண்டு பதினொன்று கூடியவர் ஐந்து என்ற பூர்வ புண்ணியத்திற்கு வந்து உங்களுக்கு சிந்தனை தெளிவை கொடுத்து உங்களுக்கான புண்ணியங்கள் உங்கள் பூர்வ ஜென்ம புண்ணியம் இந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியம் வழிபாடு கடவுள் இருக்கிறாரா இல்லையாமா நான் செஞ்ச புண்ணியம் எங்கே போயிடுச்சு என்னுடைய வம்சாவளியே ரொம்ப புண்ணியம் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்களே நானும் அப்படி தானே இருந்தேன் எனக்கு எவ்வளோ ஒரு கஷ்டநிலையை கொடுக்குறாரு இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேட்ட நிலையெல்லாம் நீங்கி பாக்கியங்களை பெறப்போகிறீர்கள் ஏன்னா பாக்கிய அதிபதி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார் தொழிலே இல்லை வருமானமே இல்லை அப்படி முடங்கி போய் கொண்டிருந்தவர்கள் ஏன்னா கும்பத்துக்கு பத்தாம் இடமே விச்சமாக இருக்கும் ஒரு நேரம் வந்து தொழில் அப்படி பிளந்து கட்டா ஒரு நேரம் வந்து தொழிலில் வருமானமே இல்லாமல் அலைந்து திருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்திருக்கணும் ஏன்னா சென்ற ஜென்மசனிலாம் சொல்ல முடியாது அவ்வளோ ஒரு இடர்கள் இன்ன இன்னல்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்பொழுது வரக்கூடிய குரு உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய செல்ஃப் சுயம் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு உங்களையும் உங்கள் சொல்லை பற்றின சிந்தையுமே நீங்கள் வைத்து சிறப்பாக நடைபோடும் உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்தான் உங்களுக்கு நல்ல சிந்தனைகளும் நேர்மறை எண்ணங்களும் செயல்பாடுகளும் அதிகரிக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கை கூடும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒருத்தர் உதவி பண்ணுவாங்களா உங்களுடைய அதிர்ஷ்டம் வேலை செய்யுமா உங்களுக்கு ஒரு பெரியவங்களுடைய சப்போர்ட் ஒரு பெரிய ஆளுடைய சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு பெரியவர்களுடைய துணை ஒரு பெரியவர்களுடைய ஆதரவு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பொருளாதாரம் இருந்த நெருக்கடி குறையும் கடன் நெருக்கடி குறையும் வேலையில் இருந்த ஒர்க் பிரஷர் அழுத்தம் இதெல்லாம் குறைஞ்சி நல்ல தன வருவாயை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நேரம் மூத்த சகோதர சகோதரிகளால் நல்ல உறவு மிகப்பெரிய ஒரு சோஷியல் நெட்வொர்க்கில் நீங்க போய் ஜாயின் ஆயிடுவீங்க இது வரைக்கும் உங்களுடைய வட்டம் குறுகியதாக இருந்தாலும் இனிமே உங்களுடைய செயல்பாடு உங்களுடைய திறமை உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் ஒரு பெரிய சோஷியல் நெட்வொர்க்கில் போய் உங்களுக்கான ஒரு புகழ் அங்கீகாரத்தை மிகச் சிறப்பாக பெற்றுத்தரும் இது வரைக்கும் ஒரு கடவுளுடைய அருள் இல்லை கடவுளுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா இப்போ கடவுளுடைய அருட்பார்வைக்கு கீழே வந்துருவீங்க அப்படின்னு ஒன்று சொல்லலாம் நல்ல முகப்பொழிவு தேகப்பொழிவு இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் கும்பதற்கு விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக பெற்றுத்தரப்போகிறது உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க தொழிலில் நீங்கள் போடக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நாடி நாட்ட போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சம் சிந்தனை தெளிவி இதையெல்லாமே வந்து குருவனுடைய பார்வை வந்து தீர்த்து உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல தன வருவாய் சுப நிகழ்ச்சிகள் சுப பேச்சுவார்த்தைகள் முடிப்பது ஒரு கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது உங்கள் செல்வாக்கு செல்வாக்கு மதிப்பு கூடுவது அனைத்து விதமான ஆழ்மன எண்ணங்களும் விருப்பங்களும் உங்களுக்கு நிறைவேறுவது நல்லவர்களுடைய துணை கிடைப்பது உங்களுக்கு எப்படி இருந்தால் ஒருவருடைய துணையோ ஒரு ஆதரவோ எல்லாம் மிகச்சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதன் மூலம் வாழ்வில் மிகப்பெரிய உயர்வான நிலையை அடைய போகுது கும்பம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் உங்களுக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு குறைபாடு ஒரு அஜீர்ணம் சம்மந்தப்பட்ட குறைபாடு ஸ்ட்ரெஸ்ஸில் மட்டும் போகாமல் கொஞ்சம் வந்து மெடிடேஷன் யோகா தானம் நடைப்பயிற்சி இறை வழிபாடு இதெல்லாம் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணும்போது இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிடலாம் வாய் வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருங்க அதே போல் தசா சிறப்பு இல்லைன்னா குடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க இப்போல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு உடல் உபாதத்தில் வந்தால் உடனே வந்து செல்ஃபு மெடிசின் எடுக்கிறெல்லாம் எடுக்கக்கூடாது உடனே ஒரு நல்ல ஒரு ஃபுல் ஹெல்த்து செக்கப் பண்ணிவிட்டு ஒரு எண்ணெய் ஒரு ஸ்பைசிலாம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு ஆவியில் வேக வைத்த உணவுகளை எடுத்து டைமுக்கு சாப்பிட்டு உடல் மீது கொஞ்சம் அக்கறையை வைக்குவோம் உங்கள் மீதும் அக்கறையை வைக்கணும் அந்த மாதிரி நீங்கள் ஆள் ரெடி ஆகிடுவீங்க ரெடி ஆகும்பொழுது கும்பம் ஒரு என்ன சொல்வது கோபுரத்தில் இருக்கும் கலசம் போல மிக சிறப்பாக ஜொலிக்கும் நல்ல ஒரு அறங்காவல பணி கோயிலில் வந்து உங்களுக்கான ஒரு மதிப்பு மரியாதை கும்ப மரியாதையெல்லாம் இப்போ வந்து கும்பத்திற்கு கிடைக்கக்கூடிய உங்களுடைய ஆள் மனதில் இருந்த அனைத்து எந்த விதமான கஷ்டங்களும் வருத்தங்களும் நீங்கி மிக சிறப்பான ஒரு நன்மைகள் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப அருமையான பார்வை இனிமேல் கும்பத்துக்கு வந்து பொருளாதாரம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி மனதில் உள்ள ஆசைகள் எல்லாம் வந்து முழுமையாக நிறைவேறுவது மன நிம்மதி மன நிறைவு இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கப்பட்டு வெற்றி பாதையில் மிக சிறப்பாக பயணிக்கவிருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிக கிடையாது இந்த காலகட்டம் நீங்கள் வந்து திருக்கல்லிக்காடு சனீஸ்வரரை சென்று வழிபடுவது அப்படி இல்லை ஆலங்குடி திட்டி சென்று குரு பகவான் வழிபடுவது இல்லை சென்னையில் இருக்கணுன்னா நம்ம திருவள்ளிதாயம் பாடி இருக்கக்கூடிய அந்த தளத்துக்கு சென்று வழிபடுவது அங்கே இருக்கிற புறக்களுக்கெல்லாம் அந்த பொட்டுக்கடலைன்னு சொல்ல புறாக்களுக்கு உணவு அளிப்பது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ யானைக்கு வந்து உணவை வாங்கி அளிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் உங்களுக்கு வந்து தரோம் நிறைய பிளஸிங்ஸ் வாங்கிக்காங்க அதே போல் கணவன் மனை உறவுக்குரிய நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க விட்டுக் கொடுப்பவர் என்றும் கிட்டு போவதில்லை சமூகத்தில் பறக்கக்கூடிய ஒவ்வொரு கிட் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் நிறைய டாஸ்க் வச்சிருப்பாங்க ஒவ்வொருத்தரையும் வந்து பீப்புள் ஸ்கில்லோட கடந்து வந்துடுங்க ஒவ்வொரு செயலிலையும் ஒவ்வொரு செயல்பாட்டுலேயும் நீங்க வந்து நன்றியுணர்வோடும் அதே போல் ஒரு அன்பான பார்வையோடும் நீங்க வந்து செல்லும் பொழுது உங்களை போலவே மற்றவர்களையும் நினைத்து அவர்களுடைய உணர்வுகளுக்கும் உள்ள எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்லும்பொழுது கும்பம் மிக சிறப்பாக இன்ப நிலையை நோக்கி வீழ்நடை போடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பலன்கள்லாம் கொள்கையின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபூதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நான் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் வந்து இறைவனின் குழந்தைகள்னு சொல்லக்கூடிய ஆதரவற்ற குழந்தைகளுக்கு பெற்றோரால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க இல்லை நான் நீங்கள் குருமார்னு நினைக்கிறவர் என் வாழ்க்கையை இவர் தான் வந்து எனக்கு வந்து மேம்படுத்தி எடுத்து சென்றார் அப்படின்னு நினைக்கிறவங்களை வந்து நீங்கள் வந்து வணங்கி கொள்வதோ அவங்களுக்கு தேவையான ஒரு கட்டான சூழலில் இருக்காங்கன்னா அவருடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான உதவிகளை செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம் வியாழக்கிழமை தோறும் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் இருக்கிற அந்த சித்தர் ஜீவசமாதி வழிபாடு என்னென்ன சித்தர்னு கொடுத்துருக்குறோம் அதெல்லாம் வந்து பொழுது உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கமீர ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய படங்களை சொல்லியிருக்கிறோம் இதுல வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராரு இல்லையா அது புதனுடைய வீடாக பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஆன் பெட்டில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் இப்போல்லாம் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லேயும் நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்கா ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனா தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற முதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிக சிறப்பான உங்களுக்கு உங்க முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய திறமையால் நீங்கள் போட்டி இட்டு வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் மூணாம் இடம் தான் கர்மாவின் கர்மாஸ்தான் lá உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பாலனை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று விடாமல் எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாம இதை தாராளமாக பண்ணுங்கள் நிறைய இதை சித்திர வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினச்சிடுங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த சித்திரை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்துருளிடுவார் அப்படின்னு வியாழக்கிழமைகள்ல நீங்க தினமுமே செய்யலாம் யோகா எல்லாம் பண்ணும்போது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை என்ன பண்ணுவார் அமைதியாக தான் தான் இருப்பாரு கிருஷ்ணாமூர்த்தி எப்படி பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்து அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுத்துனா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துடும் அதனால் எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவங்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் எவ்வளோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும்போது போது நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்தை குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் மற்றும் சிறப்பான பந்து சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொரலட்சுமி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்